Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, காதலின் உண்மை முகம் என்ன, காதலில் மூன்று முகங்கள் இருக்கிறது, அதில் உண்மை முகம் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ இப்போது காதலில் உண்மை முகம் என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, ஸோ காதலில் உண்மை முகம் என்ன, இந்த மூன்று முகங்களில் எந்த முகம் பொய் முகம், எந்த முகம் உண்மை முகம், எந்த முகம் உண்மையான காதலை கொடுக்க விரும்புது அப்படின்றத நம்ம பார்த்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கொள்வோம். ஓகே, ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காதலில் உண்மைத்தன்மை. இது வந்து ஒரு உண்மையான விஷயத்தை நான் வந்து வெளிப்படுத்த விரும்புகிறேன். இப்போ நீங்களும் சரி உங்கள் நபர்களும் சரி உண்மை முகங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது இந்த இடத்துல நான் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்றதையும் தாண்டி இந்த உண்மை விஷயம் வந்து வெளியே தெரியாமல் போயிட்டுருக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ இந்த இடத்துல உங்களை கூட வச்சுக்கொள்ளலாம். ஓகே, ஸோ நீங்கள் கூட இந்த நபர்களுக்கும் உங்களுக்குமான இந்த உண்மைத்தன்மை வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அப்போ உண்மையான விஷயங்களை கூட உங்கள் சைடில் இருந்தாலும் கூட இந்த நபர்கள்கிட்ட உண்மையை வெளிப்படுத்த முடியலை. சொல்லுவோம் அப்படின்னு முன்னோக்கி போகும்போதெல்லாம் இங்கே ஒரு தடைகளை வந்து பார்க்குறேன். ஓகே, இந்த தடைகள் வந்து ஏற்பட்டிருக்கும். ஓகே, ஸோ அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட சைடில் நியாயமெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு ஸ்னேக் பர்சன் மாதிரி தான். ஓகே, அதாவது விஷம் கொண்ட மனிதர் மாதிரி தான் உங்கள் நபர்களால் பார்க்கப்படுவீங்க. ஏன்னா இந்த நபர்களும் அவங்களோட சுயத்தோடையா அந்த விஷயத்த வந்து ஓகேன்னு எடுத்துக்கொள்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை, யாருடையாவது ஒரு கைடாக இருக்கும். இந்த நபர்களுக்கே தெரியாது இந்த நபர்கள் போகிற ரூட் வந்து ஒரு பாதாள இடத்த நோக்கி போய் கொண்டிருக்காங்க, காலை கொஞ்சம் தாண்டி வச்சா கீழே விழுந்துருவாங்க, அவங்களோட வாழ்க்கையே முடிஞ்சிடும் அப்படின்றது இவங்களுக்கு தெரில. மேபி இவங்களை கைட் பண்ணுறவங்க வந்து ஒரு முகமூடி போட்டு கொண்டிருக்கலாம். அப்போது இந்த சைட் பார்க்க உங்கள்கிட்டையும் ரெண்டு பேர் சைட்டையும் ஒரு குறை இருக்குது. ஓகே, அதாவது அவங்களோட சைட் பார்க்க இந்த நபர்கள் வந்து இந்த நபர்கள் முகமூடி நபர்கள் அணிந்தவர்களால் இந்த காதலில் ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி போக முடியலை, அவங்களோட முன்னேற்றங்கள் வந்து தடை செய்யப்படுது. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல நீங்களுமே எல்லா விஷயத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, பட் வந்து அதுவுமே ஏதோ ஒரு விஷயத்தால் தடைப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, ஸோ இதனால உண்மையான காதலாக இருந்தால் கூட இந்த காதலை வெளிப்படுத்த முடியலை அப்படின்ற ஒரு ஆதங்கம் வந்து நான் உங்களோட சைடு வந்து பார்க்குறேன். ஸோ அதே மாதிரி இந்த நபர்கள் வந்து இப்போ பார்க்க போனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்றுமே உங்களுக்கு தெரியாத மாதிரி தான் இருந்துகிட்ருக்கும். ஓகே, ஏன்னா இவங்க உங்களோட சைடு வந்து நீங்கள் என்ன நினைக்கணும்னு நினைக்கிறீங்களா, உங்களை நீங்கள் நிரூபிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஒரு பொய்யான விஷயத்தை வந்து நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, இந்த விஷயம் என் சைடில் தப்பும் கிடையாது, இதை நான் நிரூபிக்க காத்து கொண்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் காத்து கொண்டிருக்கீங்க. அவங்களோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னா இந்த நபர்களுக்கு தெரியல எது உண்மையாக இருக்கும் எது பொய்யா இருக்கும்ட்டு. அப்போது மேபி அவங்களோட அந்த கட்டுக்கதைகளும் பொய் கதைகளையும் உண்மைன்னு நம்பி இந்த இடத்துல உங்களை விட்டுட்டு ஒரு தூரமாக போயிட்டுருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போது இந்த காதலில் வந்து ஒரு நியூ பிகினிங் பண்ண நான் தான் நிறையவே ஏங்கி கொண்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே ஒரு சில நபர்கள் வந்து maybe law of attraction manifestation வந்து பயன்படுத்துகிறாக்கள். ஓகே, நல்ல வழியில் போய் கொண்டிருக்கீங்கன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி நீங்கள் வேறு ஏதாவது விஷயத்தில் கையை வச்சுருக்கீங்க, ஏதாவது மாந்திரிக விஷயத்தில் கையை வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து உங்கள் காதலை வந்து இன்னுமே பெரிய பாதாளத்துக்குள்ளே தள்ளிடும். ஓகே, ஏன்னா இங்கே நீங்கள் அந்த எடுத்த விஷயம் வந்து உங்களுக்கு இப்போது அது முன்னோக்கி போகிற மாதிரி கொஞ்சம் மாற்றங்கள் நிகழ்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் வந்து இந்த பாம்பு வந்து இந்த கையை கொத்திடும் இல்லையா? ஸோ அதனால நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது வழிகளை பிடிச்சிட்ருக்கீங்க, பிடிச்சி ட்ரை பண்ணி கொண்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு டெவல் எனர்ஜி தான். ஓகே, அதை விட்டுருங்க. நீங்கள் வந்து நியாயமான கோரிக்கை வந்து நியாயமான ரீதியில தான் சரிப்படுத்தப்படணும். அப்போது நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கையாண்டு உங்கள் நபர்கள்கிட்ட நெருங்க போனீங்க அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ஒரு தப்பான நபர் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கப்படலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த இடத்துல நீங்கள் ஒரு பிளாக் மேஜிக்காக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும் பண்ணக்கூடிய நபர் அப்படின்றது இங்கே உங்கள் நபர்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ நான் இது எல்லாருக்கும் சொல்ல கிடையாது. இங்கே ஒரு சில நபர் தான், கொஞ்சம் ஒரு சிலர் தான் இந்த மாதிரி விஷயத்தில் நிஜமாவே உங்கள் நபர்கள்கிட்ட மாட்டுப்பட்டிருப்பீங்க. ஓகே, அதாவது தப்பாக நினச்சி கொண்டிருப்பாங்க அவங்களுமே, இவங்க நம்மளை ஏதோ மயக்கிறதுக்கு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அப்போது நீங்கள் உங்களுடைய ஃபேஸ் உண்மை காதலாகவே இருந்தால் கூட இந்த இடத்துல அவமானப்படக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்போது இந்த உண்மை முகம் அப்படின்றத நீங்கள் சரியான விதத்தில் வெளிப்படுத்தும் போது இந்த நபர் வந்து உங்களை விட்டுட்டு போக மாட்டார். ஓகே, அப்போ நீங்கள் தான் அதுக்கான வழி என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த சரியான ரீதியில் கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு இல்லை இவங்க இப்படி சொல்கிறாங்க அதனால நான் இப்படி பண்ணினேன், இவங்க என்னட்ட கதைக்காமல் இருக்காங்க அதனால நான் கதைக்க போக கிடையாது அப்படின்ற மாதிரி தப்பான வழிகளை கையாண்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த நபர்கள் வந்து அவங்களோட வழியை பார்த்து தான் போவாங்களே தவிர்த்து என்றைக்குமே உங்களை திருப்பி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே ஒரு ஸ்திரமான காதலை நான் பார்க்குறேன்.
ஸோ அதே மாதிரி இந்த நபர்களை பொறுத்த மட்டும் இந்த நபர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் தெளிவில்லை, அவ்வளோதானே தவிர்த்து இந்த நபர்கள் முழுமையாக உங்களை கைவிட்டுட்டு போனாங்களா அப்படின்னா இங்கே அந்த நபர்கள் முழுமையாக கையை விட்டுட்டு அப்படியே உதறிட்டு போன மாதிரி இல்லை. இவங்க பாதையை வந்து மாற்றத்துக்கு வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கலாம். ஓகே, இவங்களோட பாதையில் ஒரு மாற்றம் வரணும் அப்படின்றதுக்காக கூட இந்த இடத்துல வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கலாம். ஓகே, அப்போ நீங்களுமே இதுக்கு அகெயின்ஸ்டாக நீங்கள் ஏதாவது பண்ணும்போது கண்டிப்பாக இவங்களுடைய பாதைகள் வந்து மாறிடும். அப்போது இந்த காதலில் உண்மையான ஃபேஸ் அப்படின்றது காணாமல் போயிட்டுருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பௌர்ணமி மாதிரி தான் இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஓ, இப்போ வந்து அந்த ஒளியெல்லாம் கம்மியாகி உங்களோட சைடில் இருக்க குறைகள் மட்டுமே அந்த நபர்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். இப்போது ஒரு நிலவாக நீங்கள் தெரியுறீங்களா அப்படின்னா அந்த நிலவு வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அப்போ மறைக்கப்பட்டிருக்க விஷயம் இந்த இடத்துல ஒரு டார்க் எனர்ஜி அப்படின்னு சொல்லும். ஓகே, எனக்கு இந்த இடத்துல டார்க் எனர்ஜி அப்படின்றது தெரியுது. அது நீங்கள் பண்ணியிருப்பீங்களா, அவங்க பண்ணியிருப்பாங்களா, அவங்களோட சைடா அப்படின்னு எனக்கு தெரில. பட் உங்களோட சைடாக இருந்தால் நீங்கள் அதை விளக்கி கொள்வது நல்லதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதை வந்து பொருந்துறவங்க வந்து எடுத்துக்கோங்க, எல்லாருக்குமேன்றலாம் கிடையாது. ஓகே, ஸோ அதே மாதிரி உண்மை முகம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக உங்களை சுற்றி நிற்கக்கூடிய நபர்கள். இதை வந்து நான் எல்லா ரீடிங்ஸ்லையுமே நான் சொல்கிறேன், சுற்றி இருக்க நபர்களை நம்பாதீங்கன்னு. ஏன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா உங்களுடைய நபர்கள் கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகளை சரிப்படுத்துறதுக்கான வழிகளை அமைத்து தருவார்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதோ பார்த்தாலே தெரியும். ஏன்னா ஸ்வாட்ஸ் எனர்ஜி இவங்க எப்போவுமே இந்த பிரச்சனையை பெருசாக்கி உங்களை இன்னுமே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுறது தான் எதிர்பார்ப்பாங்களே தவிர்த்து அதில் தான் அந்த நபர்களுக்கு ஒரு அலாதியான ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஓகே, ஏன்னா இப்போ உங்களுக்கு என்ன தான் கைட் பண்ணுற, நீ தேத்திக்கோ அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர்த்து, அப்படி இருந்தாலுமே கூட இந்த இடத்துல நீங்கள் கண்ணீர் சிந்துறதை பார்த்து இல்லை உங்கள் டிப்ரெஷனை வந்து நீங்கள் சொல்லி புலம்பும்போது அவங்களுக்கு ஒரு ஜாலியாக கூட இருக்கலாம். அப்போது காதலை பொறுத்து உண்மை முகம் அப்படின்னா அது நீங்கள் உங்களோட ஃபேஸை உங்கள் நபர்களுக்கு காட்டுறது மட்டும்தான். அதாவது உண்மைத்தன்மை, உண்மை காதல் வெளிக்காற்று அப்படின்றது மட்டும்தான். இதில் இன்னொரு நபர்களை நம்புகிறேன், இன்னொருத்தவங்களோட கைட் கேட்குறேன், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போகிறேன், ஃபேமிலி கிட்ட போகிறேன் அப்படின்னா அவங்க இன்னுமே அந்த பிரச்சனையை பெருசாக்கத்தான் பார்க்குறாங்களே தவிர்த்து ஒரு நாளும் இந்த பிரச்சனையை கம்மி பண்ணி உங்கள் நபர்களோட உங்களை சேர்த்து வைக்க பார்க்க மாட்டேன்றாங்க அப்படின்றது தான் இங்கே உண்மை. அப்போது உங்களை சுற்றி நிற்கக்கூடிய நபர்களோட ஃபேஸ் வந்து கண்டிப்பாக உண்மைத்தன்மை கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஓகே, ஏன்னா இவங்க உங்களை அழைச்சி கொண்டு போகிற பாதையும் தவறானது. மேபி இவங்க கூட சொல்லியிருக்கலாம் இங்கே ஒரு சிலருக்கு இந்த மாதிரி விஷயத்த பண்ணு, இந்த மாதிரி ஒரு மாந்திரிகமோ தாந்திரிகமோ. ஏன்னா எனக்கு இங்கே எடுத்த உடனே விளங்குறது என்னென்னா பிளாக் எனர்ஜியோட எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லா கார்ட்ஸுமே அதுதான் சொல்லுது அங்கால இங்கால கனெக்ட் பண்ணி பார்க்க. ஓகே, ஸோ இது மாதிரி தவறான வழிகளில் நீங்கள் போய் கொண்டிருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அது உங்களோட எதிர்காலத்தை வந்து எதிர்கால காதலோட அடுத்த ஸ்டெப்பை வந்து இன்னுமே ஹெவியாக பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ மற்றது காதலில் இன்னொரு ஃபேஸ் என்னன்னா, கண்டிப்பாக இந்த நபர்கள் வந்து இப்போ ஏதாவது சொல்லியிருக்கலாம், எனக்கு திருமணமாக போகுது, நான் திருமணம் பண்ணிக்கொள்ள போகிறேன், இல்லை நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன்னு. ஆனால் இந்த எனர்ஜிஸ் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் நபர்களுமே உங்களை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னது உண்மையாக இருக்கலாம். ஆனால் திருமண பந்தம் அப்படின்ற விஷயத்தில் உங்களை தாண்டி இன்னொருத்தரை வந்து அவங்களோட லைஃப்பில் வைக்க முடியலை அப்படின்றது தான் இங்கே ஒரு உண்மை விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த நபர்களை பொறுத்து இவங்களுக்கு வந்து ஜாலியாக, ஃபன்னாக, சந்தோஷமாக கதைக்கக்கூடிய விஷயமும் சரி, ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயமும் சரி, அது உங்களோட தான் இருக்குது. ஓகே. ஸோ அப்போ இந்த நபர்கள் உங்ககிட்ட ஒரு பொய்யா கூட சொல்லியிருக்கலாம், எனக்கு திருமணமாக போகுது, நான் இன்னொரு வாழ்க்கைக்குள்ளே போக போகிறேன் அப்படின்னு. ஆனால் உண்மை முகம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த நபர்கள் வந்து உங்கள் கூட தான் ஒரு திருமணத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஓகே. ஸோ அதே மாதிரி யாராவது வந்து இப்போ உங்கள் நபர்கள் வந்து இன்னொரு நபரை திருமணம் பண்ண போகிறாங்க அப்படின்னாலுமே அதில் மாற்றங்கள் வந்து நிகழக்கூடியதாக இருக்கும். ஓகே. ஸோ இந்த மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் சரியான முறையில் இந்த விஷயத்தை கையாண்டிங்க அப்படின்னா, உங்கள் காதல் வாழ்க்கையை நீங்கள் சரியான முறையில் கையாண்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கைப்பற்றலாம் இந்த காதலை. ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இந்த காதலுக்காக நீங்களே தனியாக போராட வந்து கற்றுக்கோங்க. ஏன்னா இங்கே பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங் எனர்ஜி. ஓகே. இதுக்கு முன்னாடியும் உங்களோட விஷயத்தில் நீங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கொள்ளக்கூடிய நபர். பட் இந்த காதல் விஷயம் அப்படின்னு வரும்போது தான் நீங்கள் வந்து தடுமாறுறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது. நீங்கள் எப்போ உங்களோட விஷயத்த என்னால் ஸ்ட்ராங்காக பார்க்க முடியும் அப்படின்ற ஸ்ட்ரென்த்துக்கு நீங்கள் வரீங்களோ, என்னால் சமாளிக்க முடியும்னு ஒரு குயினாவோ கிங்காவோ நீங்கள் உங்களையே எப்போ ஃபீல் பண்ணுறீங்களோ, எது வந்தாலும் பரவாயில்ல என்னால் பார்த்துக்க கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னாலே இந்த பிரச்சனையெல்லாம் சாதாரணமாக உங்களால் ஹேண்டில் பண்ணிக்கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் உங்களோட சுயத்தையே விரும்புகிறீங்கல்ல, அல்லது இன்னுமே உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்றதுனால தான் இப்போ நீங்கள் இந்த காதலை பொறுத்த வச்சுக்கொண்டாலும் இன்னொருத்தர்ட்ட போய் ஷேர் பண்ணுறது, இதுக்கான வழி என்ன அப்படின்னு கேட்குறது, இது நீங்கள் ஒருத்தர்ட்ட ஷேர் பண்ணுறீங்களாண்டா கண்டிப்பாக கிடையாது. எனக்கு தெரிஞ்சு உங்களை சுற்றி நிற்கிற நபர்கள் அவ்வளோ பேருக்கும் உங்கள் காதலை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். யாராவது ஒருத்தர்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருப்பீங்க, எல்லார்கிட்டையுமே ஷேர் பண்ணியிருப்பீங்க. உங்களை சுற்றி நிற்கிற நபர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக காதல் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கொள்ளணும். ஓகே. ஏன்னா சுற்றி நிற்கிறவங்க சரி கிடையாது, சரியான வழியில் கைட் பண்ணவும் கிடையாது. ஓகே. இந்த இடத்துல நீங்கள் தனியாக உங்களோட பிரச்சனைக்கு முகம் கொடுக்க தயாராக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களாலேயே இந்த காதலுக்கான சரியான தீர்வை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். இன்னொரு விஷயம், இந்த காதலில் வந்து ரொம்ப ஒரு விஷயமா பார்க்கக்கூடியது என்னென்னா, இந்த காதலை வந்து நீங்கள் இப்படி நடந்துருச்சு அப்படின்றது சொல்கிறது வந்து உங்களுக்கு ஒரு மனசில் இருக்க பாரத்தை குறைச்ச மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்போ உங்கள் மனசில் இருக்க பாரத்தை குறைச்சிட்டு அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுறீங்களோ, அவங்க வந்து இன்னுமே அதிகரிச்சுட்டு போகிறாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா இங்கே பார்க்கும்போது சொல்லும்போது நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக சொல்கிறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. ஆனால் அதை கேட்டுட்டு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னுமே உங்களை ஒரு குழப்பத்துக்குள்ளே தள்ளி விட்டுட்டு போகக்கூடியதாக இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்கள் நபர்களுமே கூட நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லேடி ஆகணும், நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் ஸ்ட்ராங் ஆகணும், தெளிவாகணும் அப்படின்னு கூட இந்த நபர்களுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஓகே, ஏன்னா இந்த காதலை பொறுத்து ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு தான் அந்த குழப்பம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கும். என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் போயிட்டு தடுமாறிட்டேன் இந்த காதலில் அப்படின்ற மாதிரி நீங்கள் தான் ஃபர்ஸ்ட்டே உங்கள் காதலை குழப்பியிருப்பீங்க. ஓகே, ஸோ அதனால கூட அந்த நபர்களுடைய உண்மை காதல் கூட மாற்றம் அடைஞ்சிருக்கலாம், உண்மையான ஃபேஸ் கூட மாற்றம் அடைஞ்சிருக்கலாம். ஏன்னா இங்கே வந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த தேர்ட் பார்ட்டியோட எனர்ஜி தான் ரொம்பவே அதிகமாக தெரியுது. அப்போது உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சரி, உங்களோட நபர்களோட ஃப்ரெண்ட்ஸும் சரி, தேவையில்லாமல் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே இன்வால்வ் ஆகிறது வந்து நீங்கள் தடை பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் எண்ணம் போல் உங்கள் காதல் வந்து ஒரு நியூ பிகினிங் ஆகும். அதே மாதிரி உங்கள் காதல் வந்து ஒரு செலிப்ரேஷனான ஒரு இடத்துக்கு போகும். ரொம்ப ஈஸியாக போயிட்டு உங்கள் நபர்களோடு நீங்கள் ஜாயின் ஆகிடலாம். ஓகே, ஆனால் இந்த காதலில் உண்மை விஷயம் என்ன, மேபி இந்த இடத்துல உங்கள் நபர்கள் வந்து உங்ககிட்ட ஒரு சில விஷயத்த வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, அதுதான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு இந்த நபர்கள் ஆசைப்படுறாங்க. பட் வந்து நீங்கள் அதை வேறு மாதிரி புரிஞ்சு கொண்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வேறு மாதிரி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி கொண்டிருக்கீங்க. ஓகே, அதனால நீங்கள் இந்த காதலுக்கு ஒரு தெளிவாக என்னால் ஆன்சர் கொடுக்க முடியும் அப்படின்னு நிற்கும்போது தான் உங்களால் இந்த காதலை கைப்பற்ற முடியும் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ நீங்கள் தனியாக நிற்கும்போது தான் காதலில் உண்மை முகம் வந்து உங்களுக்கு காட்டப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி உங்கள் நபர்கள் வந்து உங்ககிட்ட திடீர்னு வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கொள்கிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லைன்னா அவங்களோட சைடில் இருக்க யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு தூதுவராக வந்து ஏதாவது ஒரு நியூஸ் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ அப்படி ஏதாவது நியூஸ் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அதை உண்மை அப்படின்னு ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஓகே, ஏன்னா இங்கே நீங்கள் வந்து அது கண்டிப்பாக உண்மையாக இருக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி. ஓகே, ஏன்னா இது உங்களோட காதல் வாழ்க்கையை முறிக்கக்கூடியதாக இருக்கும், எண்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ அதனால அதை வந்து நம்பாமல் இருக்கிறது நல்லது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த காதல் பார்க்கும்போது இன்னொரு ஒரு விஷயமும் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கு. ஓகே, ஸோ அது என்னன்னா அந்த தேர்ட் பார்ட்டி எனர்ஜி அகெயின் வந்துட்டு எத்தனை விஷயம், எத்தனை தேர்ட் பார்ட்டி விஷயம் வந்துட்டு. ஓகே, ஸோ நீங்கள் இப்போ காதலிச்சு கொண்டிருக்க நபர்கள் கூட உங்களுக்கு ஒரு மூன்றாவது காதலாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நபர்கள் இருக்காங்கல்ல, இந்த நபர்கள் வந்து உங்ககிட்ட இப்போ கோபமாக கதைக்கும்போது நீங்கள் அந்த நபர்களை நோக்கி ஒரு உருகிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து உருவாகி இருக்கும். அதாவது நீ புரிஞ்சு கொள்ளவே மாட்டேன்ற, நான் இவ்வளோ காதல் வச்சுருக்கேன், நீ ஏன் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்ற அப்படின்ற மாதிரி ஒரு பரிதாபமான ஃபேஸை தான் காட்டியிருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணுறீங்களோ அப்போது இந்த நபர்கள் அவர்களுடைய பரிதாபமான ஒரு ஃபேஸை தான் காட்டியிருப்பாங்க. ஓகே, ஸோ அப்போ எது எப்படின்னாலும் உங்களுக்குள்ள இந்த சோல்மேட் கனெக்ஷன் வந்து இருக்கதை நான் பார்க்குறேன். அதாவது அலாதியான ஒரு காதல் இருக்கதை பார்க்குறேன். அதனால தான் என்னமோ இவங்களால உங்களை விட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ அதே மாதிரி இந்த அதீத காதல் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே சீரியஸாகவே ஒரு ஈர்ப்பு வந்து இருக்கும். ஆனால் உங்களுடைய இப்போ என்னென்னு தெரியாமலே கதைக்கிறது, கொஞ்சம் கோவப்படுறது இப்படின்றதுனாலோ என்னமோ இந்த காதல் வந்து எண்ட் ஆகியிருக்கும். ஓகே, ஸோ அப்படின்னாலும் இந்த காதல் எண்ட் ஆகியிருக்கு அப்படின்னாலும் இதில் உண்மைத்தன்மை வந்து எங்கோ ஒட்டி கொண்டிருக்கு, உண்மை ஃபேஸ் இருக்குது அப்படின்றத, இல்லை என் நபர் புரிஞ்சிருந்தாலுமே இவங்க என்னை உண்மையாக காதலிக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஓகே, பட் வந்து உங்களால் அந்த ரிலேஷன்ஷிப் பக்கத்தில் இருக்கும்போது உண்மையான காதலை வெளிக்காட்ட முடியாமல் போகுது. அப்போது உங்கள் சைடில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அப்போ வந்து இந்த காதல் வந்து அடிக்கடி ஒரு முடிவுக்குள்ளே போகிறது வந்து மாற்றப்படும். ஓகே, ஸோ அதே மாதிரி உண்மையான காதல் அப்படின்னு பார்க்கும்போது, உண்மையான முகம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காதல் வந்து ஸ்திரமாக தான் இருக்குது. பட் வந்து உங்களுக்கும் உங்கள் நபர்களுக்கும் இதில் வந்து ஒரு ஸ்ட்ராங்லி நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியாக தகர்க்கப்படுது. ஓகே, ஸோ இது ஏன் கம்மியாக தகர்க்கப்படுது அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் தான் இதை சுற்றி நிற்கக்கூடிய நபர்கள். அப்போ இது யாராக வேணாலும் இருக்கலாம், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் யாராக வேணாலும் இருக்கலாம். அப்போ உங்கள் காதல் வந்து முன்னோக்கி போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா இது எல்லாரையும் கழட்டி விட்ருங்க. ஓகே, உங்கள் காதலை வந்து நீங்கள் தனியாக டீல் பண்ணும்போது தான் உங்கள் காதலில் உண்மை முகம் என்ன அப்படின்றத உங்களால் கண்டிப்பாக கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த காதல் வந்து திருமணத்தை நோக்கி நகர்ந்த காதல் தான். சும்மா நான் பேச்சுக்காக காதலிக்கிறேன், பிடிச்சிருக்குன்ட்டு காதலிக்கிறேன் அப்படின்ற காதல்லாம் கிடையாது. நிஜமாவே இது திருமணத்தை நோக்கி போகக்கூடிய காதல். ஆனால் இடையில தடைப்பட்டு நின்று என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். இது உங்கள் நபர்களுக்குமே கூட ஐயோ நான் என்ன சொல்கிறேன்னே தெரில, நான் ஒன்று கதைக்கிறேன்னு அவங்க ஒன்று புரிஞ்சு கொள்கிறாங்க அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வந்து உங்களுக்கும் இருக்கலாம், உங்கள் நபர்களுக்கும் இருக்கலாம். அப்போது நீங்கள் எப்போ தனியாக ஸ்ட்ராங்லி நிற்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் ஒரு மஜிஷியன் ஆவீங்க. இந்த காதலில் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த காதலுக்கு வந்து எல்லா விஷயமும் உங்ககிட்ட இருக்குது. இதை நீங்கள் ஆசைப்பட்டீங்க, மனசு வச்சிங்க அப்படின்னா உங்களோட பக்கம் ஒரு செகண்டில் ஈர்த்து கொள்ளலாம். ஆனால் அதுக்கான ஸ்டெப்பு வந்து நீங்கள் எடுக்க மாட்டேறீங்க. உங்கள் பார்வை வந்து வேற எங்கோ இருக்குது, உங்களோட கவனம் வந்து வேற எங்கேயோ இருக்குது. மேபி இந்த மாதிரி எண்ட் ஆகின விஷயங்கள், சரிப்படுத்தவே முடியாத நினைக்கக்கூடிய விஷயங்கள், இல்லை இந்த நபர்கள் கூட ஒன்றுக்கு ஒன்றா போட்டு விட்டுட்டு இருக்கலாம் உங்களுக்கு. அப்போது யோசனைகள் அதிகமாகும் போது கூட இந்த சரியான தீர்வு எடுக்கிறதுக்கான விஷயங்களும் தடைப்பட்டு கொண்டு நிற்கும். அப்போது இங்கே யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கீழே குனிஞ்சு பார்த்தீங்கன்னா சரி, இங்கே பெண்டகல்ஸ் இருக்குது, ஸ்வாட்ஸ் இருக்குது, கப்ஸ் இருக்குது, வான்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் எல்லாமே பண்ண முடியும். உங்கள் காதலை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்கு நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்றாலே காதலில் உண்மை முகத்தை வந்து கண்டிப்பாக உங்கள் நபர்கள் வந்து வெளிக்காட்டுவாங்க. ஓகே, ஸோ எனக்கு இங்கே பார்க்கும்போது அவங்க நடிக்கிற மாதிரியெல்லாம் எனக்கு தெரியல. ஓகே, உங்கள் நபர்கள் வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு தான் வந்தாங்க, இப்போது பொய்யா தான் நடிக்கிறாங்க, ஏதோ ஒரு ஜாலிக்காக வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே யூனிவர்ஸ் காட்ட கிடையாது. ஏன்னா நீங்களுமே ஒரு விளையாட்டுத்தனமாக இருந்திருக்கலாம் இந்த காதலை பொறுத்து. ஸோ அவங்களுமே அப்படி கொஞ்சம் இருந்திருக்கலாம். ஆனால் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போதைக்கு இந்த காதலை ஸ்திரப்படுத்தி கொள்ளணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் அப்படியே பார்த்துக்கொண்டே இருந்தீங்க அப்படின்னா மேபி உங்களுடைய பார்வைகளை வந்து இந்த நபர்கள் தப்பாக மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்களோட பார்வைகளை மாற்றுங்க, உங்களோட நோக்கத்தை வந்து மாற்றுங்க. ஓகே, அதாவது தப்பான விஷயம் ஏதாவது பார்த்து கொண்டிருக்கீங்க, இல்லை தேர்ட் பார்ட்டி இருக்கா, வேறு விஷயம் இருக்கா, இல்லை முடிஞ்சு போன விஷயத்த பார்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் தகர்த்து கொள்ளுங்க. தகர்த்தெறிஞ்சிட்டு உங்கள் காதலுக்காக நீங்களாக நிற்கும் போது கண்டிப்பாக இந்த காதலில் உண்மைத்தன்மை வந்து உங்களுக்கு வெளிப்படும். ஏன்னா அவங்களோட உண்மை ஃபேஸும் வெளிப்படும். ஏன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கும் போது தான் அந்த நபர்களை யாராவது மைண்ட் வாஷ் பண்ணி கொண்டிருக்காங்க எப்படின்னாலும் அந்த நபர்கள் உங்கள் லைஃப்பில் விட்டு விலகி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் நபர்களை பேச்சுவார்த்தைலாம் என் நபரை ஈர்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக மேனிஃபெஸ்டேஷன், லா ஆஃப் அட்ராக்ஷன் இந்த மாதிரி விஷயத்தை பயன்படுத்தி உங்கள் நபர்களை வந்து நீங்கள் ஈர்த்துக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ இப்போது இந்த காதலில் உண்மை முகம் வந்து உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்க நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.